அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, போட மாட்டாங்க. இந்தியாவில் ஒரே செய்தி, அண்ணனை தடை பண்ற மாதிரி எடுத்துக்காதீங்க. ஏதாவது நினைவு பரிசு கொடுக்கணும்னு நினைச்சேன் நான். இந்த அகில உலக அளவில், இன்டர்நேஷ்னல் லெவலில் மார்க்ஸு, ஏங்கல்ஸு, லெனின், அப்புறம் நம்ம இது வள்ளலார், இந்த மாதிரி தலைவர்கள் எல்லாம் படிச்சிருக்கேன். அதில் எல்லாருடைய நல்ல விஷயங்களையும் பண்ணி 25 படத்தை கூட எங்கள் வீட்டில் வச்சிருக்கேன். ஆனால் அதில் பேசிக்காக என்னன்னா, அடிமட்டத்திலிருந்து மேல்மட்ட சமூகத்தில் உள்ள அத்துணை பேருடைய நன்மைக்காக பாரபட்சம் இல்லாமல் ஒரு பாடுபட்ட தோழர்னா நம்முடைய அம்பேத்கர் அவர்கள் தான். அண்ணல் அம்பேத்கர் இல்லாமல் சமூகத்தில் மாற்றமே கிடையாது. அந்த அடிப்படையில் தான் அந்த ரெண்டு தலைவர்களுக்கும் இந்த சிலையை அளிக்க வேண்டும் என்ற மகிழ்ச்சியோடு கொடுத்திருக்கிறோம்.
எங்க கட்சியோட கொள்கை தலைவர் தான்.
ஆமா.